சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 8ஆம் அதிகாரம் 30வது வசனம். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அமேன். கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். அமேன். இந்த உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவருடைய பிள்ளைகளாகும்படி, அவருடைய மணவாட்டிகளாய் நாம் மாறும்படி கர்த்தர் நம்ம என்ன செய்திருக்கிறாராம்? ஏதோ ரேண்டமாக நம்மளை கூப்பிட்டுக்கிறலையாம், நம்மளை ஸ்பெஷலாக முன்குறித்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள், அதாவது முன்பதாகவே, உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களையும் என்னையும் அவருக்கு சொந்தமாகும்படி, அவருடைய ஜனமாக, அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்படி கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். அமேன். எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? எல்லாரையும் கர்த்தர் இப்படி முன்குறிக்கலை, ஆனால் கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவருடையவர்களாய் மாறும்படி. அமேன். அப்படி முன்குறித்த நம்மை தான் இப்போ நம்ம பிறந்த உடனே, கொஞ்ச நாட்கள் நடந்த உடனே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்மளை அழைத்ததுனால தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த விலையேறப்பெற்ற மதிப்பற்ற ரட்சிப்பு. அவர் நம்மளை முன்குறித்ததுனால நம்மளை தேடி வந்தார், தெரிந்து கொண்டார், நம்மை அழைத்தார். அதனால இலவசமாக அவருடைய ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்தோம்? நாம் பெற்றுக்கொண்டோம். அழைத்து நம்மளை என்ன செய்தாராம்? நீதிமான்களாய் மாற்றி இருந்தாராம். பாவிகளாய் இருந்த நம்மளை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை கழுவி என்ன செய்திருக்கிறார்? நம்மை நீதிமான்களாக மாற்றி நீதியுள்ள அவருடைய பாதைகளில் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். அடுத்ததா பாருங்களேன், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆமேன். அப்ப அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான்களாகிய நம்மை கர்த்தர் மகிமைப்படுத்தவும், அவருடைய மகிமையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரவும் வெளிப்படுத்தவும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமேன். அப்பொழுது நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். அவர் நம்மை மகிமைப்படுத்தவும் செய்ய போகிறார். ஆமேன். மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் அவருடைய நாமத்தை நம்ம வாழ்க்கையில மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்ற நம்ம, முன்குறிக்கப்பட்ட நம்ம, அழைக்கப்பட்ட நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து அந்த அழைப்புல உறுதியாய் நின்று நம்மை நீதிமான்கள் ஆக்கிறவரிடத்துல நாம் என்ன செய்யணும்? அவருடைய நீதியின் பாதையில தொடர்ந்து நாம் பயணித்து அவருடைய மகிமைக்குள்ள நாம் பிரவேசிக்க வேண்டும். அப்படிங்கிறதுல நாமும் என்ன செய்ய வேண்டும்? உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் இவ்வளவு ஸ்பெஷலாக நம்மளை முன்குறிச்சு அழைச்சு நம்மளை நீதிமான்களாக்கி ரட்சிப்பை கொடுத்து மீட்டு பிசாசின் பிடியிலிருந்து மீட்டு ஆண்டவர் நம்மளை மகிமைப்படுத்தி இருக்கும்போது கர்த்தருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் அழைத்த அழைப்புக்கு கடைசி வரைக்கும், இந்த பூமியில கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் பாத்திரவான்களாய் நடந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த மகிமைக்குள்ள, அவருடைய மகிமைக்குள்ள நம்ம என்ன செய்ய வேண்டும்? பிரவேசிக்க வேண்டும். இதற்காக தான் நம்ம என்ன செய்திருக்கிறார்? அழைத்திருக்கிறார். அவரோடு நாம் நித்திய நித்தியமாக ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பில் நம்ம உறுதியாக நடந்து கொள்வோம், உறுதியாக பிடித்து கொள்வோம், உண்மையுள்ளவர்களாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக எமக்கு கோடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தைகளின்படி எங்களோடு நீங்கள் பேசின கிருபைக்காக ஸ்தோத்திரம். முன்குறிக்கப்பட்ட நாங்கள், அழைக்கப்பட்ட நாங்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்கள், நீதிமான்களாக்கப்பட்ட நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் நடந்து கொள்ள, உமக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாக நாங்கள் நடந்து கொண்டு உம்முடைய மகிமைக்குள் நாங்கள் பிரவேசிக்க தேவரீர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களை ஒவ்வொருவருக்கும் அப்பா நீங்கள் கிருபையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நீதியின் பாதைகளை தொடர்ந்து எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.